அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து ஜூலை மாதத்தோட மூன்றாவது மைத்ரேயி முகூர்த்தம், அதாவது ஜூலை மாதத்தோட கடைசி மைத்ரேயி முகூர்த்தம் இன்று இரவு வந்து வருகின்றது. யாரெல்லாம் வந்து மற்ற இரண்டு முகூர்த்தங்களை நீங்கள் தவற விட்டீங்களோ அவங்க இன்றைய தினம் வரக்கூடிய முகூர்த்தத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. நான் எப்பொழுது மைத்ரேயி முகூர்த்தம் போட்டாலும் அதில் கேட்கக்கூடிய சில சந்தேகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு என்வி சாப்பிட்டேன், நான் இன்னைக்கு மாதவிடாய் காலம், பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, அதற்கும் இப்போ மைத்ரேயி முகூர்த்த நேரத்தில் கவரில் பணம் எடுத்து வைப்பதற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அதனால் யார் வேணாலும், எந்த மதத்தை சார்ந்தவர் வேணாலும், ஆண்களோ பெண்களோ இதை வந்து தாராளமாக செய்யலாம். மிக மிக அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான கடனை தீர்க்கக்கூடிய நேரம் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இன்னொரு பொதுவான சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகூர்த்தத்துல கடனை அடைப்பதற்கு மட்டும்தான் நம்ம பணம் எடுத்து வைக்கணுமா, அல்லது இந்த முகூர்த்தத்துல பொதுவாக தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, அதுக்கப்புறம் போயிட்டு நகைச்சீட்டு போடுறது, பேங்க்ல போய் பணம் கட்டுறது, அதெல்லாம் பண்ணலாமா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதெல்லாம் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. இந்த முகூர்த்தம் பிரத்யேகமாக கடன் அடைப்பதற்கு மட்டுமே பயன்படக்கூடிய முகூர்த்தம்ங்க. அதனால இந்த முகூர்த்தத்துல கடன் அடைப்பதற்கு உங்ககிட்ட தொகை ஒரு நல்ல அமௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்க நேரடியாகவே அந்த நபர்கிட்ட போய் நீங்க வந்து அந்த தொகையை கொடுத்து உங்களுடைய கடனை அடைப்பது ரொம்ப சால சிறந்தது. ஆனா எல்லார்கிட்டயும் அவ்வளோ அமௌண்ட் இருக்காது. சிலவங்க கிட்ட 500 ரூபா இருக்கும், சிலவங்க கிட்ட 1000 ரூபா இருக்கும். ஆனா வாங்கிய கடனும் 5 லட்சம் 10 லட்சம்னு இருக்கும். இந்த கம்மியான தொகையை போய் கொடுக்க முடியாது. ஸோ அதனால நம்ம அந்த நேரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவர்ல பணத்தை எடுத்து நம்ம அந்த நேரத்துல வைக்கிறோம். மாதத்துல 2 முறை அல்லது 3 முறை வரும். இன்று அப்படி ஒரு மைத்ரேயி முகூர்த்தம் வருகின்றது. ரொம்ப ரொம்ப நல்ல நாள், யாருமே தவற விட்டுடாதீங்க. ஏன்னா செவ்வாய் சனிக்கிழமையில வரக்கூடிய மைத்ரேயி முகூர்த்தத்துக்கு மற்ற நாட்களில் வரக்கூடிய மைத்ரேயி முகூர்த்தத்தை விட சக்தி அதிகம். அதனால இன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா 11:07 இருந்து நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாளை அதிகாலை அந்த 12:54 மணி வரைக்கும் இந்த முகூர்த்தமானது நீடிக்கிறது. மொத்தம் எவ்வளோ நேரம் இந்த முகூர்த்தம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 107 நிமிடங்கள் இந்த முகூர்த்தமானது நீடிக்கிறது. இந்த 107 நிமிடங்கள்ல மையப்பகுதி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த மையப்பகுதி எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்று இரவு 11:42க்கு ஆரம்பிச்சு 12:17, ஞாயிறு காலை 12:17 வரைக்கும் இருக்குது. அதனால இன்னைக்கு இரவு கொஞ்சம் கண் விழித்து அந்த மையப்பகுதியில சனிக்கிழமையாகவும் இருக்கணும், மையப்பகுதியாகவும் இருக்கணும். அந்த நேரத்துல நீங்க பணம் எடுத்து நிச்சயமா வைங்க.
இப்போ மையப்பகுதி நேரத்தை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, 11:42ல இருந்து 12:17 மணி வரைக்கும். அதனால இன்னைக்கு இரவு கரெக்டா அந்த சனிக்கிழமை முடியறதுக்குள்ளார நீங்க அந்த பணத்தை எடுத்து வச்சீங்கன்னா அது சனிக்கிழமை கணக்குல வந்துடும். சனிக்கிழமையில நீங்க எடுத்து வைப்பது அப்படிங்கிறது உங்களுடைய கடன் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கூடிய சீக்கிரம் அடைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா கடந்த சில மாதங்களாக செவ்வாய் சனியில வர மைத்ரேய முகூர்த்தமே நம்மளுக்கு கிடைக்கல. மற்ற கிழமைகள் தான் நம்ம வந்து பணத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். அதனால நீங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு முகூர்த்தத்துல நான் இந்த மாதத்திற்கான பணத்தை எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னா கூட இன்று இரவு கொஞ்சம் மறக்காம ஒரு 50 ரூபாயாவது நீங்க ஒவ்வொரு கவர்லையும் எடுத்து வைங்க. ஏற்கனவே நம்ம கவர்ல பணத்தோட என்ன வைக்கணும், பிரியாணி இலையில என்ன எழுதணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக உங்ககிட்ட பல முறை நம்முடைய சேனல்ல நான் கொடுத்துருக்கிறேன். அதனால இப்ப நான் வந்து அந்த பகுதிக்கு போகலை. நீங்க ஜஸ்ட் பணத்தை மட்டும் எடுத்து இந்த 18 நிமிடங்களை வந்து வீணாக்கிடாதீங்க. 11:42ல இருந்து 12 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சா பூஜை ரூமுக்கு போயிட்டு உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்க பணத்தை எடுத்து வைங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க வெளியிலே இருந்து ஜஸ்ட் அந்த கவர்ல பணத்தை மட்டும் எடுத்து அந்த கவரை எங்க வைக்கணும்னு கேக்குறீங்க. பூஜை அறையில கவரை வைக்க கூடாதுங்க, உங்களுடைய பீரோல தான் இந்த கவரை வைக்கணும். ஒவ்வொரு கடனுக்கும் ஒவ்வொரு கவர், தனித்தனி கவர் எடுத்துக்கோங்க. அந்த கடன் முடிஞ்சதும் அந்த கவரை வந்து நீங்க வேற எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். அந்த கடன் முடிகிற வரைக்கும் அதே கவரே இருக்கலாம். அந்த ஒரு கவர்ல நீங்க பணத்தை சேர்த்துக்கிட்டு வாங்க. இந்த பணத்தை நீங்க கடன் அடைப்பதற்கு, அதாவது அசல் தொகையை அடைப்பதற்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைங்க நான் வந்து ஆன்லைன்லேயே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த தொகையை வந்து நீங்க சுப செலவுகளுக்கோ கோவில் செலவுகளுக்கோ அன்னதான செலவுகளுக்கோ நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதுவும் தவறு கிடையாது. ஆனா அதற்கு நடுவுல உங்களுக்கு செலவுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கவர்ல இருந்து நீங்க பணத்தை எடுப்பது அப்படிங்கிறது தவறு. அப்படி நம்ம செய்யும் பட்சத்தில் நம்ம இத்தனை மாதங்கள் சேர்த்து வச்சுட்டு வந்ததே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால அந்த தவறை மட்டும் நீங்க செய்யாதீங்க. ஸோ இந்த பதிவை வந்து முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்று இரவு வரப்போகுது, நேரம் கம்மியாக தான் இருக்குது. அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் இதை செஞ்சு பயனடைவாங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.